இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல இருந்து தான் அந்த கிராஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இது வந்து ஃபுல் கிராஸ்ல இருக்கும், கரப்பகுதி வந்து இருக்கு. என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் வந்து இருக்கு. இப்போ இந்த மாதிரி இப்படி துணியை வச்சுட்டு பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கங்க. பேக் சைடு பீஸ் எடுத்துட்டு இதில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த கரப்பகுதி இருக்கு பாருங்க, இந்த சைடு இந்த ரெண்டு கரப்பகுதி இருக்குல்ல, அந்த கரப்பகுதியை விட்டுட்டு, கரப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்க இருக்கு, இங்க இருக்க கரப்பகுதி இங்க இருக்க கரப்பகுதி விட்டுட்டு இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து பாத்தீங்கன்னா இதுல டச் ஆகிற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இங்க மார்க் பண்ணிருக்கோம்ல, அதுல டச் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஃபுல் கிராஸ் வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து எடுக்க போறோம். முன் கழுத்து உயரம் நேரா டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நமக்கு எவ்வளவு தேவை, ஏழு இன்ச் வந்து தேவை. ஏழு இன்ச் இங்க வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேல் வச்சுட்டு அவுட்டர் எல்லாமே மார்க் பண்ணணும். இங்க ஒரு லைன் போட்டுக்கங்க, பெருசா போட்டுக்கங்க. இந்த சைடும் ஒரு லைன் போட்டுக்கங்க. அடுத்தது ஆம்ஹோல் கிட்டையும் ஸ்கேல் வச்சுட்டு நேராக லைன் போட்டுக்கங்க. போட்டுட்டு இந்த ஆம்ஹோல் வளைவு நீங்க அது பக்கத்துலேயே இப்படி கையிலேயே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டரும் மார்க் பண்ணிட்டு நெக்குமே வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இதை மார்க் பண்ணி முடிச்சுட்டு இந்த பாக்ஸ் இருக்கு பாருங்க, இதை இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு நீங்க லைட்டா இப்படி கீறி விடுங்க. இதுல ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா இதோடைய அச்சு நமக்கு அப்படியே கீழே வரும், அந்த ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் இதை வந்து அப்படியே அந்த அழுத்தம் கொடுக்கவும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த லைன் வந்து தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் தெரியல அப்படின்னாலும் நீங்கள் பண்ணுற ப்ளவுஸில் கண்டிப்பாக தெரியும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கோடைய வளைவு. இதில் நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கணும். முன்பக்கமும் நமக்கு ஸ்லீவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லீவ் கட்டிங் பண்ணும்போது ப்ளவுஸ்ல என்ன பண்ணோம், டபுள் ஆம்ஹோல் டெப்த்து கொடுத்தோம். அது வந்து ஸ்லீவுக்கு. இப்போ நம்ம டிராயிங் பண்றோம்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்பக்கம் சுருக்க வரக்கூடாது. இந்த ரெண்டு பீஸ்லயுமே நமக்கு சுருக்க வரக்கூடாது. முன்பக்கமும் ஃப்ரண்ட் பீஸ்ல வரக்கூடாது, ஸ்லீவ் பீஸ்லயும் சுருக்கம் வந்து வரக்கூடாது. இப்போ நம்ம அங்க டெப்த் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா முன் பக்கத்துக்காக இந்த வளைவுல வந்து கொடுக்குறோம். இந்த வளைவும் நமக்கு பேக் சைடு வந்து மசில்ஸ் வந்து அதிகமா இருக்கும், அதனால இது ஒரு மாதிரி வளைவு எடுத்திருக்கோம். முன்பக்கம் மசில்ஸ் கம்மியா இருக்கும், இங்க ஒரு மாதிரி நம்ம வளைவு எடுக்கணும். அதுதான் இப்போ இங்க டிராயிங் பண்ண போறோம். பேக் வளைவு இங்க, ஃப்ரண்ட் வளைவுக்கு இந்த கார்னர்ல இருந்து அரை இன்ச் மட்டும் எடுங்க போதும். ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே எந்த சைஸா இருந்தாலும் பரவாயில்ல, அரை இன்ச் மட்டும் எடுத்துட்டு நீங்க கையிலேயே இப்படி வளைவு போட்டுருங்க, அவ்வளவுதான். நீங்க எடுக்கிற வளைவை இப்படி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி வந்து போட்டுக்கங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இன்னொரு டிப் இதில் வந்து நான் சொல்கிறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன் பக்கம் கொஞ்சம் நேராக வந்து வரணும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இங்கே போட்டிருக்க இந்த லைன்ல இருந்து மேலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இப்படி கீழே இறக்கி இந்த வளையை வந்து போட்டுக்கங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்கேன், அதிகமாக இல்லை, ஜஸ்ட் ஒரு பாயிண்ட். அது எடுக்கலைனாலும் பிரச்சனை இல்லை, தேவைப்பட்டால் லைட்டாக ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு அந்த முன்பக்கம் இப்போ நான் காமிச்சேன்ல அந்த ஆம்ஹோல் வளைவுக்கு வந்து போட்டிருக்கோம். அடுத்தது என்ன பண்ணலாம், முன் உயரம். முன் உயரம் நம்ம எவ்வளோ எடுத்தோம், ஃப்ரண்ட் ஹைட்டு பதிமூன்றை வந்து எடுத்தோம். மேலே ஷோல்டர்ல நேராக வச்சுட்டு இங்கே பதிமூன்றையை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. பதிமூன்றைக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், இங்கே வந்து நெக் ரவுண்டு தான் மார்க் பண்ணணும். முன் உயரம் எடுத்துட்டு நெக் ரவுண்டு, அவர் அவர் பிளவுஸுடைய நெக் ரவுண்டு என்ன, இப்போ ரெண்டரை வைக்கிறீங்கன்னா ரெண்டரை வைங்க, ரெண்டே முக்கால் வச்சா ரெண்டே முக்கால், மூணு வச்சா மூணு, அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெண்டே முக்கால் வச்சோம், ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிட்டோம். உள் பக்கம் டாட் பிடிப்போம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் இந்த சைஸ்க்கு வந்து நான் கொடுத்துருப்பேன். ஒன் பாயிண்ட் ஃபோர் அப்படின்றது ஒன்னே காலுக்கு பக்கத்தில் ஒரு பாயிண்ட் இருக்கும், அதுதான் ஒன் பாயிண்ட் ஃபோர். இங்கிருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர், மறுபடியும் அதுல இருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர், ஒன்றையும் எடுக்கலாம், தப்பு கிடையாது. இங்க என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே தான் மேலே ஏற்றணும் பட்டி ஷேப்காக. இங்கேயும் ஒன் பாயிண்ட் ஃபோர், இந்த சைடு ஒன் பாயிண்ட் ஃபோர். இப்போ இந்த கிராஸ்ல இருந்து இந்த கிராஸ் வரைக்கும் கிராஸா லைன் போட்டுக்கலாம். இங்கிட்டு ரெண்டு மார்க்கிங்லையும் இப்படி லைன் வந்து போட்டுங்க. நடுவில் இருக்கிறத மட்டும் விட்டுருங்க. நடுவில் என்ன பண்ணுங்க, டேப் வச்சுட்டு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இது ரெண்டையும் கொண்டாந்து இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி வி போடலாம், அப்படி இல்லைனாலும் நீங்கள் இப்படி ரவுண்டாகவும் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வி போட்டிங்கன்னா அதை மடித்து உங்களுக்கு இந்த டாட் பிடிக்கிறதுக்கு நேராக இருக்கும், அதனால வி போடுங்க. இப்போ நமக்கு இந்த அளவெல்லாம் முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு நம்ம டிராயிங் வந்து பண்ணணும். இதை நான் லைன் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ லைன் போட்டாச்சு. இதில் வந்து நமக்கு அந்த பிளவுஸில் நம்ம பார்க்கும்போது என்ன இருந்தது, லைட்டாக அப்படி உள்பக்கம் போன மாதிரி தான் நம்ம பிளவுஸில் வந்து பார்த்தோம். அதே மாதிரி நம்ம இதில் டிராயிங் வந்து பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், பாக்ஸில் இந்த ரவுண்டை மட்டும் மார்க் பண்ணுங்க. இதையும் நீங்கள் சீடி வச்சே மார்க் பண்ணிக்கலாம். இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் மட்டும்தான் வந்து இருக்கும். மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம பிளவுஸில் பார்த்தோம் ஒரு பாயிண்ட் உள்ளே வந்து போயிருந்தது. அந்த ஒரு பாயிண்ட் எப்படி எடுக்கிறதுனா மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுட்டு ஜஸ்ட் அவ்வளோதான். இதில் வந்து இப்படி கொஞ்சோண்டு எடுத்தீங்கன்னாவே போதும். ஒரு பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு நீங்கள் தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இந்த இதை வந்து அப்படியே இந்த வளைவோட ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஒரு பாயிண்ட் தான் தள்ளியிருக்கேன். ஒரு பாயிண்ட்ல என்ன பெருசாக வித்தியாசம் தெரியுமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக தெரியும். இங்கே ஒரு பாயிண்ட் எடுத்துட்டோம், இந்த சைடு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டோம். அப்போ நான் அந்த ப்ளவுஸ் வந்து காமிச்சேன்ல, அந்த நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உள் பக்கம் தள்ளின மாதிரி வந்து வந்திருக்கும். இப்போ வச்சு காமிக்கிறேன் பாருங்க.
இந்த இடம் நல்லா அப்படி வளைஞ்சு வருதுங்களா? இது நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்களுக்கு இதுல இன்னும் ஸ்டிச்சிங்லாம் போகும்போது இன்னும் உள் பக்கம் வந்து தள்ளும். ஸ்லீவை ஜாயின் பண்ணும்போது இந்த பீஸ் வந்து இந்த சைடு இழுத்துரும். இப்போ ஸ்லீவ் நமக்கு இதுல இல்லை, அதனால பார்க்க அப்படி இருக்கு. ஸ்லீவை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ பார்த்தா இப்படி இப்படிதான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது அந்த சைடு இழுத்துரும். அப்ப இந்த பக்கம் நல்லா அப்படி தள்ளி வந்து வரும். அதனால ஒரு பாயிண்ட் எடுங்க. ரொம்ப எடுத்தீங்க அப்படின்னா இன்னர்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் எடுத்து அதை போட்டு பாருங்க. இல்ல இன்னும் கொஞ்சம் தள்ளி வேணும்னா அப்புறம் மறுபடியும் லைட்டா என்ன பண்ணலாம், இப்படி லைட்டா இப்படி ஒரு பாயிண்ட் வந்து தள்ளிக்கிங்க. ஒவ்வொரு பாயிண்டா தான் இந்த நெக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கரெக்ஷன் கொண்டு வர முடியும். எடுத்தோடனே கால் இன்ச்சு அரை இன்ச்சுலாம் வந்து பண்ண முடியாது. இங்கேயும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் எடுத்துங்க. இதை ரெண்டையும் நம்ம எடுத்துட்டு ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஷேப் வந்து வந்துடும். டாட்லாம் எவ்வளோ மார்க் பண்ணணும் அப்படின்றது அது வழக்கமாக தான். சென்டர் டாட் வந்து மூணு இன்ச் எடுத்துங்க. இதை ரெண்டையும் சென்டர் பண்ணி ரெண்டே முக்கால் அந்த மாதிரி எடுத்துங்க. ஆம் ஹோல் டாட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு டு நாலரை அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். நான் இதில் அதெல்லாம் மார்க் பண்ணி காமிக்கல, ஸ்டிச்சிங் வீடியோவில் அதெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஷோல்டர் லூஸ் வந்து வரக்கூடாதுல்ல, அதனால நம்ம நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் ஒரு கால் இன்ச்சில் ஒரு கிராஸ் வந்து பண்ணிக்கேன். இது ஃப்ரண்ட் நெக்கு ஏழு இன்ச்சு தான், ஆனால் நான் இழுக்காம தைச்சிருவேன் அப்படின்றனால முன்பக்கம் கிராஸ் எடுக்கல. ஒருவேளை உங்களுக்கு நெக்கு வந்து லூஸ் ஆகுது அப்படின்னா இங்கேயும் ஜஸ்ட் இப்படி ஒரு பாயிண்ட் தள்ளி கிராஸ் வந்து பண்ணிக்கிங்க. நெக்கு வந்து லூஸ் வந்து வராது. இந்த ரெண்டு பக்கம் மட்டும் சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அப்போதான் டாட் வந்து நம்ம கரெக்டாக வந்து பிடிக்க முடியும். அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி அளவு எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸை வச்சுட்டு அது மேலே ஃப்ரண்ட்டை வந்து வச்சுருங்க. ஃப்ரண்ட் வைக்கும்போது நமக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக துணி இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா நம்ம லைட்டாக கிராஸ் பண்ணி எடுத்திருக்கோம், அது பிரச்சனை கிடையாது. அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு நமக்கு கரப்பகுதி இருக்கும். கரப்பகுதி ஈவனாக இருந்தால் எடுத்துக்கங்க, ஈவனாக இல்லைன்னா கரப்பகுதியை வெட்டிடணும். எனக்கு ஈவனாக இருக்குது, நான் அப்படியே எடுத்துக்கிறேன்.
இதை நேர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு வெட்டி விட்டுறலாம். பட்டியில கீழே மடிச்சு தைப்போம்ல, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா பட்டி சில பேருக்கு மிஸ்டேக் ஆகுதுல, அது எப்படி பட்டி எடுக்கிறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிராஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒன்பதே கால், அதாவது இந்த சிசர் கட் வரைக்கும் அந்த ஒன்பதே காலை இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இதை இப்படி திருப்பிட்டு இந்த சிசர் கட்டும் இந்த அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதுல இருந்து இங்கே செக் பண்ண எனக்கு ஆறு இன்ச் வந்து வருது. அது கூட அரை இன்ச் அதிகமாக சேர்த்தணும். இங்க இருக்குல்ல இந்த அளவுல இருந்து ஆறு அரை இன்ச் அதிகமாக சேர்த்து ஆறரை. நல்லா பார்த்துக்குங்க. இந்த அளவுல இருந்து தான் நான் ஆறரை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ டோட்டலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதே முக்கால் வந்து நமக்கு பட்டியுடைய அந்த நீளம் வந்து இருக்கு. இதுதான் நமக்கு பட்டிக்கு தேவையான துணி. கரெக்டான மெஷர்மெண்ட்ல இருக்கு, எச்சாவும் வராது பத்தாமலும் போகாது. அடுத்தது என்ன பண்ணலாம், இங்க வந்து இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சு ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க இந்த சிசர் கட்ல இருந்து. அதே மாதிரி இந்த சென்டர்ல இருந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்க. இந்த பக்கம் கட் பண்ணிருக்கோம்ல அதுல இருந்து ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணுங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இது இப்போ நம்ம இங்க எடுக்கக்கூடிய அளவு தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பட்டியுடைய உயரம். ஃபர்ஸ்ட் இங்க மேல மார்க் பண்ணிருக்கோம்ல அரை இன்ச், அதுல இருந்து எடுக்கணும். அந்த அரை இன்ச் எதுக்காகனா பட்டியை ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்றதுக்கு நமக்கு தையலுக்கு துணி வேணும்ல, அதுக்காக தான் அரை இன்ச் வந்து சேர்த்தே வந்து நம்ம எடுத்து பட்டியில வந்து மார்க் பண்ணிக்கிறோம். அதை தான் மேலே இங்க அரை அரை இன்ச் வந்து மூணு பக்கமும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் பட்டியோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரெண்டே முக்கால் வந்து வருது. ஆனா நமக்கு ஃபர்ஸ்ட் பட்டியோட உயரம் எவ்வளவு இருக்கணும்னா மூணு இன்ச் வந்து இருக்கணும். கண்டிப்பா எல்லாருக்கும் மூணு இன்ச் வந்து அந்த ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் வந்து இருக்கணும். ஒருவேளை இல்லைன்னா இப்ப எனக்குமே ரெண்டே முக்கால் தான் இருக்கு. நான் என்ன பண்றேன், மூணுன்னு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் மட்டும் உங்களுக்கு ரெண்டரை வருதுனாலும் நீங்க மூணு வச்சுக்கோங்க. ரெண்டே முக்கால் வருதுனாலும் மூணு வச்சுக்கலாம். மூணு வந்தா மூணு வச்சுக்கலாம். மூணுக்கு மேல எவ்வளவு வருதோ அவ்வளோ நீங்க வச்சுக்கோங்க. இப்ப எனக்கு ரெண்டே முக்கால் வருது, நான் இங்க மூணுன்னு மார்க் பண்ணிக்கிறேன். இது ஏன் இதனால தப்பா வராதா, சைடு ஜாயின் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சில பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் நமக்கு ஓப்பன்ல தான் இருக்கும். அதனால இது கொஞ்சம் உயரமா இருக்கிறதுனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெருசாவது பட்டி அந்த உயரம் வேணும் இருந்தாதான் நமக்கு வந்து அந்த பிளவுஸ் கரெக்டாக கப்புக்கு கீழே செட் ஆகி பட்டன் போட்டாலும் கை தூக்குனாலும் பிளவுஸ் மேலே ஏறாது. இப்போ ஃபர்ஸ்ட் பட்டி உயரம் மூணு இன்ச் வந்து எடுத்துட்டோம். ரெண்டாவது பட்டி உயரம் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து ஒன்றரை ரெண்டு அதுக்குள்ளதான் வந்து வரும். அப்படி இருக்கும்போது நம்மளா வந்து என்ன எடுத்துக்கலாம், ரெண்டரை அப்படின்றது காமனா எல்லாரும் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டரைக்கு கீழே எவ்வளவு கம்மியா இருந்தாலும் நம்மளாவே ரெண்டரைன்னு வந்து வச்சுக்கலாம். ஆனா நான் என்ன பண்றேன், பட்டி அந்த ஷேப் வந்து வேணும்ல, அதாவது பாத்தீங்கன்னா இந்த சைட்ல அந்த ஷேப் லைட்டா அப்படி கொஞ்சம் லைட்டா கீழே இறங்கணும், இறங்கி இது மேல ஏறணும். அப்பதான் நமக்கு பட்டி வந்து பாத்தீங்கன்னா கப்போட கரெக்டா வந்து நிக்கும். அதனால நான் என்ன பண்றேன், ரெண்டரை தான் எடுக்கணும். அதுலயும் கால் இன்ச்சை மைனஸ் பண்ணி ரெண்டே கால் வந்து எடுத்துக்கிறேன். இதுவும் நீங்க எல்லாருமே பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பட்டி மூணு வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டாவது பட்டி உயரம் ரெண்டரை வைக்கணும். அந்த ஷேப்காக கால் இன்ச்சை வந்து கம்மி பண்ணி ரெண்டே கால்னு எல்லாருமே எடுத்துக்கலாம். அடுத்தது மூணாவது பட்டி உயரம் இங்க இருந்து பார்க்கும்போது எவ்வளவு வருதுன்னு பாத்துக்கங்க. மூணே கால் வந்து வருது எனக்கு. அந்த மூணே கால் அளவை அப்படியே வச்சுக்கலாம்.
மூணாவது பட்டி உயரம் தான் நமக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது கரெக்டான மெஷர்மெண்ட்ல வந்து வேணும். இப்போ இது எனக்கு மூணாவது பட்டி உயரம் வந்து இங்கே தான் நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணுவோம். இதில் தான் நமக்கு வந்து அப் அண்ட் டவுன்ல இருக்கக்கூடாது. அப்போ மூணாவது பட்டி உயரம் நமக்கு இந்த சைடு என்ன வருது, ரெண்டரை வருதா ரெண்டரை வைங்க, ரெண்டே கால் வருதா ரெண்டே கால் வைங்க, மூணு வருதா மூணு வைங்க, என்ன அளவு வருதோ அதை வைக்கணும். ஆனால் ஃபர்ஸ்ட் பட்டி ரெண்டாவது பட்டி இது ரெண்டு மட்டும் நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை லைட்டாக வந்து மாற்றிக்கலாம். ஆனால் அது மூணாவது பட்டி உயரத்தை மாற்றக்கூடாது. இந்த ஷேப்க்காக தான் கால் இன்ச் நான் இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டரை அப்படிங்கிறத ரெண்டே காலாக மார்க் பண்ணிட்டோம். இந்த மாதிரி பட்டி அந்த ஷேப் வந்தால் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போடும்போதும் நமக்கு நல்லா இருக்கும். முன் பக்கம் கை தூக்கினாலும் பட்டி மேலே ஏறாது. இப்போ இதை பட்டி வந்து கட் பண்ணியாச்சு. இன்னொரு பட்டியும் இந்த பக்கமே நீங்கள் கட் பண்ணிக்கலாம், துணி இருக்கும். இதை தூக்கி அப்படியே இது மேலே வச்சுக்கோங்க. பேக் சைடில் கண்டிப்பாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. அதுதான் நமக்கு பின் பக்கம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அடுத்தது நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் பீஸ் நான் சொன்னேன்ல, பேக் நெக்கு கட் பண்ணோம்ல, அதில் தான் நமக்கு பட்டன் பீஸ் வந்து வரும். இப்போ பட்டன் பீஸ் எவ்வளோ இருக்குன்றது நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். இந்த பீஸ் அப்படியே வச்சுட்டு உங்களுடைய பட்டன் பீஸ் இந்த முன் கழுத்து உயரத்துல இருந்து இந்த லைன் வரைக்கும் பாருங்க. எனக்கு எவ்வளோ வருது, ஏழே கால் வருது. ஒரு இன்ச் அதிகமாக சேர்த்து எட்டே கால்னு மார்க் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வளைவை லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. எட்டே காலுங்கிறத நான் எட்டரை கூட எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பட்டன் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ அகலம் தேவைன்னா கரெக்டாக ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். ஹூக்கு நீங்கள் ஹூக்கு பட்டி வைக்கிறதா இருந்தாலும் ஓகே, we பட்டி வைக்கிறதுனாலும் ஓகே. இப்போ ரெண்டரை இன்ச் வச்சுட்டு நேராக லைன் போட்டு இதில் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிடுங்க. ரெண்டரைக்கு மேலே கண்டிப்பாக தேவைப்படாது. ரெண்டு பீஸுக்குமே பட்டன் பீஸ் ரெண்டுக்குமே வந்து ரெண்டரை இன்ச் இருந்தால் போதும். இதில் ஃபோல்டிங் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேக் சைடை கீழே வச்சுக்கலாம். இந்த பேக் சைடு வச்ச பக்கமே எனக்கு துணி வந்து நல்லா அகலமாக இருக்குது அப்படின்றனால நான் ஸ்லீவை இதுலேயே வந்து எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா துணி நல்லாவே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக வந்து இருக்குது. அதனால இந்த சைடு நான் வந்து எடுத்துக்கிறேன். ஒருவேளை இந்த சைடு உங்களுக்கு துணி அகலமாக இல்லைன்னா ஸ்லீவை எங்கே எடுக்கலாம்னா ஸ்லீவை வந்து இந்த பக்கம் இந்த லாஸ்ட்ல வந்து வச்சுக்கலாம். அதாவது எப்படி வைக்கலாம்னா இப்படி வச்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு இது வந்து கொஞ்சம் பிளைனாக இருக்குது, பார்டர்லாம் எதுவும் இல்லை. பார்டர் இருந்ததுன்னா பார்டருக்கு ஏற்ற மாதிரி துணியை வந்து மடிச்சுக்கணும். இப்போ எனக்கு இந்த துணி வந்து கொஞ்சம் அகலமாகவே இருக்குன்றனால நான் இந்த சைடு ஸ்லீவை வந்து வச்சுக்கிறேன்.
பேக் இருக்குல்ல, பேக்கை ஒட்டி ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கிராஸில் வந்து போடணும். இப்படி இந்த சைடு கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். அங்கே கொஞ்சம் துணியை நம்ம மிச்சம் பண்ணலாம். அதனால இப்படிலாம் கொஞ்சம் நமக்கு இந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பைப்பிங் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால துணியை வந்து கொஞ்சம் மிச்சம் பண்ணி டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். எப்பயுமே நீங்கள் மிச்சம் பண்ணும்போது இந்த ஃபோல்டிங் இருக்கிறத நம்ம மிச்சம் பண்ணுற மாதிரி பாருங்க. ஓப்பன் சைடு இருக்கிறத வந்து கொஞ்சம் நம்ம கட்டிங் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பட்டியை நான் என்ன பண்ணுறேன், இந்த சைடு போட்டுக்கிறேன். இந்த சைடு ஓப்பன் இருக்கு. அந்த ஓப்பன் சைடு போடும்போது நமக்கு இந்த பக்கம் இருக்கிற இந்த ஃபோல்டிங் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு மிச்சமாகும். அப்போ கொஞ்சம் நிறையா துணி இருக்கிற மாதிரி இருக்கும். மெயின் கிளாத்துக்கு ஜாயிண்ட் வராது, லைனிங்க்கு மட்டும்தான் ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து இருக்கு. அடுத்தது நம்ம கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே வெட்டிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் கிராஸ் எடுத்தீங்கன்னா இதனால அப்படி ஃபுல் கிராஸில் கொண்டு போக முடியும். அப்போ ஃபுல் கிராஸில் வரும்போது நமக்கு என்ன ஆகும், அந்த கப் ஷேப் வந்து நல்லா கரெக்டாக வந்து கிடைக்கும். இது துணி என்ன தான் சொன்னாலும் இது வித்து அகலமாக இருக்கறனால எனக்கு கொஞ்சம் துணி ஃப்ரீயாக இருக்குது. ஒருவேளை துணி கம்மியாக இருந்தாலும் நீங்கள் கிராஸ் வந்து பட்டி இதெல்லாம் கட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து ஃப்ரண்ட்டை வந்து நல்லா ஃபுல் கிராஸ் வர மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், நல்லா ஃபுல் கிராஸ் வர மாதிரி இதில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் மிச்சம் பண்ணும்போது இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ துணி இருக்குது எனக்கு, அப்படியே அதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸில் இருந்து நம்ம எப்படி அளவெடுத்து ஒவ்வொன்றும் கட் பண்ணோம் அப்படின்றது பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.